ஒரு கிலோ மாவுக்கு ஒரு கிலோ ஒரு தேங்காய் திருவிதிக்கு சீனி குங்குமமா மீந்தின் எல்லாம் தருவாங்க. தண்ணி ஊற்றி பனிய போகிறோம். உஞ்சில் ஆடுவோம், உத்துக்கம் படிப்போம். தாத்தா தாத்தா என்ன தாத்தா நீ நடிக்க வர சாப்பாடு இல்லை மகன் எனக்கு. பொரிச்சு ஒரு வட்டத்துக்கு இறக்குறோம்.
ஆ
மாவு போட்டு கிண்டுனா களி போல வரும், கரைச்சி போட்டு ஊற்றுனா கூழ் போல வரும்.
சரி.
இது கனவேருக்கு நல்லா சீனி வருத்தக்காரரு,
ஆ ஆ
நெஞ்சு வருத்தக்காரரு, இது சாப்பிட்டா நல்லா சத்துக்கு.
ம்
பார்த்தீங்களா தண்ணி அரிக்கணும் என்ன
ஆ கட்டியா என்னம்மா?
ஆவிய கட்டி ஆக்கணும் குடிக்கிறല്ലോ. நான் கற்று வந்தேன்.
ஆ சாப்பாடு
எனக்கு ஒன்றா
ஏனண்டா தமிழ் கடவுள் தானே முருகன் தானே நம்மள தமிழர்
முருகன்.
திணையை கொட்டி அரிசியோட போட்டு கஞ்சி ஆய்ச்சி குடிச்சா
கடை.
வணக்கம், நான் உங்க சித்திர புத்தாண்டு வந்து கொண்டிருக்கு, தமிழ் சிங்கள புத்தாண்டு. அதால எல்லாரும் எல்லார வீடுகளையும் அப்படி என்ன சொல்றது, இனிப்பான ஸ்வீட் செய்வாங்க.
பண்டங்கள் செய்வாங்க.
ஸோ இனிப்பான பண்டங்கள் செய்வாங்க. நாங்களும் செய்ய போறோம். என்ன செய்ய போறோம் நம்ம?
நாம் halwa செய்வோம்.
Halwa பற்றி சொல்லுங்களேன்.
Halwa குப்பமாக வேண்டி மானி அதை அரிச்சு ஒரு தேங்காயம் திருவி அதுக்குள்ளே போட்டு உப்பு தண்ணி எல்லாம் கொடுத்து பிரட்டும். பிரட்டி அவரை நல்லா உருண்டை ஆக்கி அதை அதை சின்ன சின்ன உருண்டை ஆக்கி பண்ணுறோம்.
சித்திரை வருஷத்துக்கு Halwa மட்டும் தான் பண்ணுவாங்களோ?
Halwa சோகி
ஆ சோ we
சோவி சிலாக்கள் உரைப்பு விருப்பமானார்கள்
எல்லாம்
ம்
முறுக்கு
முறுக்கு செய்வாங்க.
ஓ ஓ
சிலாங்க பெரும்பாலானாக்கள் தொதல் கல்லுவாங்க.
இப்போ நாங்கள் சித்திரை புத்தாண்டுக்கு தயாராகி கொண்டிருக்கிற இதே வேளை ஸ்வீட்டும் அப்படி ஒரு ரெண்டு பார்ப்போம்.
ஓ
சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஒரு கிலோ மாவுக்கு ஒரு கிலோ ஒரு தேங்காய் திருவிதிக்கு போட்டு பனைய போகிறோம். ஒரு கிலோ மாவு வேண்டி அரிக்க போகிறோம்.
என்னம்மா அம்மா?
கூப்பம்மா ஆட்ரமா
ஆ ஆ ஆ
கோதுமை மான்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆட்ரமா வந்து சொல்லுவாங்க. எல்லாம் சொல் ஆ
கோதுமை மான்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த பக்கம் எல்லாம் நம்ம எல்லாம் குப்பமா குப்பமான்னு சொல்லி அப்படி
ஆ முதல்ல நமக்கு இந்த
ஓ சொல்லி பழ இது அங்கால பக்கம் எல்லாம் சொல்லுவாங்க.
பழகிட்டோம். கோதுமைமா அப்படி சொல்லுவாங்க.
முதலிய காலத்தில் எங்களுக்கு முத்திரை வந்து முத்திரை வந்து அதை கூப்பங்கடைக்கு கொண்டு போனால் அதை ஒரு ஒரு புள்ளியை வெட்டுவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு முத்திரை, ஆறு பேர் இருந்தால் ஆறு முத்திரை.
ஆ அப்படியா?
ஓ, அரிசி, பருப்பு, சீனி, கூப்பம்மா, மீந்தின் எல்லாம் தருவாங்க.
ம். அதெல்லாம் இந்த கூப்பிட மாட்டேன்.
ஆ, அதெல்லாம் கூப்பம்மாண்டி இருக்கும்.
ஓ ம்
மாவரிகன் அதுக்குள்ளே வண்டு புழு இதுவும் கிடக்கும். அதுக்காக தான் அரிக்கும்.
தூளுப்பு
அப்படி
ம்
தண்ணியை ஊற்று, தண்ணியை ஊற்று, கொஞ்சம் நடுவில் ஊற்றேன், எங்கே ஊற்றாம அப்படித்தான். ஆ விடு, தண்ணியை ஊற்றி பனைய போடுறேன். உப்பையும் போட்டுட்டேன். இந்த பனஞ்சி பதமாக எடுத்து உருட்டுறேன். உருட்டி ஏனத்தில் பண்ணுவோம். பண்ணி அதை halwa மாதிரி வெட்டணும். கத்தியால் வெட்டி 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 வச்சு ஏனத்து வழியாக மறுகா அடுப்பில் தாய்ச்ச வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் கொதிச்சதே ஒன்று ஒன்றா போட்டு வைக்கிறேன்.
வச்ச யாரும் பார்த்துருக்காவு.
ஓ
அடுத்த சச்சை செய்வாள்னே
அவள் அவள் செய்வாள்.
ம் ம்
அது அம்மைகளுக்கு தெரியா, அவள் செய்வாள்.
உள்ள கிள்ளி கொடு அவளைக்கு பிரட்டுறது தேங்காய் கட்டி உள்ளம் கூட
இதை பொறு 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 பதினஞ்சு ஓட்டு தாரேன்.
ஊத்தி சொல்லு.
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி பிரட்டுனா கையில் ஒட்டாது பாரு.
பார்த்தீங்களா? மாவையம் தேங்காய் பூவையும் போட்டு உப்பு போட்டு தண்ணியை ஊற்றி பனஞ்சி பதத்துக்கு எடுத்து வச்சிருக்கேன். நீ உருட்டி பண்ண வேண்டியதுதான். சின்ன நோய் உருட்டுறோம், உருட்டி பண்ண போகிறோம். ஏன தடுங்க.
சித்திரைக்கு ஸ்பெஷலாக செய்கிற என்ன செய்கிற சித்திரைக்கு?
Halwa, சோயி, உருண்டை, பலகாரம் இவ்வளவும் செய்வோம்.
ம் ம் ம்
செய்து ஒரு ரேயில் வச்சு கொடுத்தா அவைய விரும்பினத்தை எடுத்து சாப்பிடுவாங்க.
வாராக்கள்னு.
மாறாக்கள் நீ அவைகளுக்கு தே தண்ணியை போட்டு டீயை போட்டு கொடுக்குறேன்.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ
கொடுத்தா அதோட வாழைப்பழமும் கொடுக்குறேன். சரி, இல்லை இல்லை கட்டி கொடுக்குறதில்ல, ஐயா சாப்பிட்றது போகிறான்.
கட்டியும் கொடுக்குறா வாராக்கள் இல்லை, கட்டி கொடுக்குறல. ஆ
நாலாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டு படிக்க கொள்ள நான் அக்காஜி அண்ணாச்சி மூத்தவன் இல்லை தானே, இங்க மூத்த அண்ணாச்சி இங்க நிக்கல. மூன்று பேரும் வெளிக்கிடுவோம். காலமே காலமே உடுப்பு போட்டு வெளிக்கிட்டா அம்மா அப்பா வெளிநாட்டுல இருந்தவர் அம்மா தருவா ஆசீர்வாதம் வேண்டி கை முழுத்த அம்மாட்ட வேண்டுனமெண்டா இங்க வருவோம் சித்தியா கிட்ட. சித்தியா கிட்ட வந்தா இனி வாய்க்கால் அடிக்கு வெளிக்கிட்டா நடந்து தான் போறேன்.
ம்
பெரிய படம் விட்டு போனா பெரிய பல இல்லை நிப்பாட்டி எல்லாரும் கை முழுத்தம் தருவாரு. அப்புறம் சுக்கா மாமிட்ட போறேன். அப்படி ஒவ்வொரு மாமியாக்கள் ஒவ்வொரு வீட்டையும் போயிட்டு மதியத்துக்கு தான் வீட்டை வர சாப்பிடு நாங்க.
ம்
அப்படி எல்லார்ட்டையும் போய் கை முழுத்தம் எல்லாம் வந்து அப்ப நாங்க காலையில போயிட்டு தானே அவிய பின்னேற டைமுக்கு எங்களை வீட்டை வருவாங்க எல்லாரும். எங்களை வீட்டை இப்ப எல்லாரும் வரக்குள்ள நாங்க ஒவ்வொரு வீடா போய் வர வேற இது இது அவைய எல்லாரும் ஒருமிக்க வரக்குள்ள நிறைய பேரா கிடக்கும் வீட்டை நல்லா காய்ச்சது கிடந்து செஞ்ச பலகாரம் அது இதெல்லாம் சாப்பிடுது.
வருவாங்க. இப்போ அப்படிலாம் வார வர. ம்
அவியல் அங்கிருந்து எங்களுக்கு கொண்டு வருவாங்க. எல்லாத்தையும் சாப்பிடுது காய்ச்சது கிடந்து ஆறு மணி ஏழு மணிக்கு தான் அவிய வீட்டை வருவாங்க. இப்ப அவியலும் பாருல நாங்களும் போறோம்.
அது இப்போ குறைஞ்சிட்டு இப்போ வீட்டு வெளியே போய்
ம்
அந்நேரம் நாங்களும் அப்படிதான்.
ம்
எங்களுக்கு யானைம்மா அவைய மட்டும்தான் கை கொடுத்து தருவாங்க, எங்களை வீட்டையும் தருவாங்க, வேற ஒரு இடமும் தரமாட்டாங்க.
ம் ஆ
நான் சொல்கிறேன், நீ உஞ்சில் ஆடுவோம், உத்துகம் படிப்போம், நொண்டி அடிப்போம், மறுகா எட்டுக்கோடு அடிப்போம், எல்லாம் விளையாடுவோம் நல்லா.
ஆ ஆ ஆ ஆ அது சரி. ஆ
இவ்விடத்தை உஞ்சி கிடக்கா அவ்விடத்துக்கு போவோம்.
ஆ
நாங்கள் நல்லா விளையாடுறோம். இதை வைக்க எத்தனை மணிக்கு வீட்டை போகிறேன்? பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் போகிறேன்.
மரம் பிடிச்சி விளையாடுறேன். சாமி வச்சு ஊர்வலம் மாறேன். அந்த நேரம் கந்தபுரம் சேர்த்து போய்தான், நல்ல சேர்த்து போய்தான், வள்ளிபுரம் சேர்த்து போய்தான், யானம் தெபி முழு பேரும் சேர்த்து போயிட்டாங்க. நான் மட்டும் இருக்கேன். ஆ
எனக்கும் அப்பமா சொல்லக்குள்ள ஒரு ஞாபகம் வருது. நாங்களும் இந்த கோயில் கட்டி விளையாடிக்கோம். கோயில் கட்டி என்ன சொல்றது, சாமியை ஊர்வலம் எல்லாம் கொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து விளையாடுனாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நான் எங்களோட ஃப்ரெண்ட் மாதிரி நிறைய பேர் சேர்ந்து விளையாடிக்கிறாங்க. பூசாரி எல்லாம் முன்னுக்கு போவாங்க, பூஜை முடிச்சு அப்படியே போவோம். நாங்கள் அப்படி ஊர்வலம் சுற்றி வருவோம். தோளில் தூக்கிட்டு சும்மா கட்டி செட் பண்ணி நாங்கள் சின்ன கட்டுவோம்.
ஆ ஆ
நாங்கள் கட்டி சாமியை அதை கொண்டு வர மாதிரி இப்போ நம்மளோட கோயில்களில் எப்படி ஊர்வலம் கொண்டு வராங்களோ அதே மாதிரி நாங்கள் அப்படி கொண்டு வந்து விளையாடுவோம் அந்த காலங்களில்.
இந்த தீக்குழி வெட்டி தீ பற்ற வைக்கிறேன்.
ஆ ஆ
பற்ற வச்சு
சித்திரண்டா கை முழுத்தம், அதுதான் விருப்பம். கை முழுத்ததுக்காக எல்லாரும் வீட்டையும் போய் வாரு காசு ஏறுவாங்க.
கைமுழுத்தம்.
நீ போய் வந்து காசு ஏறினோடனே இரவையாக நான் படுக்க முதல் எவ்வளவு வந்திருக்காங்க எவ்வளவு வந்திருக்கி எண்ணி உண்டியலுக்குள்ள ஓட்டு போட்டு ரெண்டு காசு எடுக்கக்கூடாது. ஆளுக்கு ஆள் சண்டை பிடிச்சி போட்டு எண்ணி போடுது படுக்கிறேன்.
ஆ
இப்பெல்லாம் இப்ப என்ன சொல்றோம், ஒரு மாதத்துக்கு ஒரு உடுப்பு எடுக்காங்க. அந்த காலம் வருஷம் வந்தா மட்டும் தான் உடுப்பு, அடுத்த வருஷம் வந்தா மட்டும் தான் ஒழுங்கான சாப்பாடு.
ம்
ஆட்டுறச்சி கறி ஆட்டுறச்சி காண்றதே ஒரு இது இருக்காதான் அந்த காலம்.
ஆ அப்பண்ட காலத்தில் நல்லா சாப்பிட்ருக்கேன்.
இப்ப அப்படி இல்லை.
இந்த திணையும் தான், எறுங்கும் தான், மர சோழன், உளுந்து, பயறு, பயத்தம்பருப்பு இதெல்லாம் நல்லா சாப்பிட்டேன்.
ம் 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 ஆ முதல்ல நீங்க சேனை ஓடுறீங்களா?
அந்த பிள்ளை ஓ சேனை விட்டேன்.
ஆ
அந்த உடம்பு தான் இப்போ இருக்கு. இப்போதைய சோத்து பிள்ளை இல்லை.
இப்போ சாப்பாடு இல்லை.
ம்
அங் அந்த காலத்தில்
ஓ உண்மை. என்ன அந்த கால சாப்பாடு ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு.
ஆ
இப்போ வேற வேற சாப்பாடுகள் வந்துட்டு.
அடுத்தது தின எருங்கண்டா என்னன்னு தெரியுமா இருக்கா ஆக்களுக்கு?
தின இருங்கண்டா என்ன
எறுங்கண்டா அப்படி சின்ன சின்ன வெள்ளையாக இருக்கும்.
எள்ளு எள்ள பிள்ளைக்குமா?
இல்லை இல்லை பெருசு.
ஆ எள்ளோட பிள்ளைச்சா?
ஓ
ஆ
எனக்கு மருங்க தெரியும், ஆனா திணையே தெரியும். எப்படி என்றோன்னா கதிர்
திணைய பார்க்க பெருசு மிளகு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
எப்படி என்றோன்னா கதிர்காமம் போறதுக்கு தின நாட்டுறது, நாட்டி வச்சிருந்து இதஞ்சு எடுத்தது தான் கதிர்காமம் கொண்டு வர்றாங்க.
ம்
அதை எடுத்து குத்தி மாவு இடிச்சு தான் கொண்டு வரணும்.
அதால எங்களுக்கு தெரியும் தினை. ம் ம் திணைய
எருங்கோ அது
இல்லை தினை
திணை
தினை தினை.
தினை
அதால தினை மட்டும் தெரியும், எறுங்கு தெரியாது.
ஏ ஓ நானும் கேள்விப்பட்டீங்கன்னா தேன் தினண்டி சொல்லுவாங்க.
எனக்கு தான் அது ஃபேமஸ் சொல்றேன்.
முருகனுக்கு தான் தேன் தினை. தினப்புணத்தில் மகனே இவர் தினப்புணம் காத்துட்டு நின்னுட்ட வள்ளி.
ஓ சரி சரி.
இவர் முருகன் தச்சு ரூபா போனால் கேட்பாவோ?
ஓ ஆ
இல்லை. தோழன் நரம்பு தொங்குது கிழவனுக்கு நடிக்கு போறாரு.
முருகன்.
ஓ போகிற நேரம் தாத்தா தாத்தா என்ன தாத்தா நீ நடிக்க வர, சாப்பாடு இல்லை மகனே, எனக்கு தண்ணி விடாக்கிடு மகனே என்ற உடனே தேனையும் தினையும் தினமாவையும் பிழைச்சி கொடுக்காவும்.
ஆ ஆ ஆ
கொடுத்து சாப்பிட்டோட
ஆ ஆ ஆ
கூட்டி போகிறாங்க கங்கக்கரைக்கு.
ம்
கூட்டிட்டு போய் கங்கக்கரையில் வெள்ளை இறங்கு தாத்தாண்டி அள்ளி அள்ளி கொடுக்காவு தண்ணி கொடுக்க.
ம் கங்கையில்.
ஓ கொடுக்கக்குள்ள அவர் அப்படி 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 அப்படின்னு தண்ணிக்கு வந்து போய் போயிட்டாரு.
ம்
த கரையை விட்டு தள்ளி போயிட்டாரு.
ம் ம்
போன உடனே தாத்தா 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 அந்த எட்டி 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 பிடிக்க பிடிக்க அவர் தள்ளி தள்ளி போ பிடிச்சி தரு.
ம்
அதில் சுவத்தை காட்டினார் முருகன்.
ம் ம்
அதுதான் அந்த கங்கக்கரையில்.
அதுதான் அங்க தேனும் தினையும் ஃபேமஸ்.
ஆ சரி.
அங்க கதிர்காமத்துல இவங்களுக்கு ஆதிவாசிக்கு அவியலுக்கு காட்டுவாசி அவியலுக்குன்ற ஒரு பூசரிக்கு அவங்க அந்த கொண்டு வந்து அந்த தே தேன் தினை அது இது என்ன காட்டுல குடிக்கிற இறைச்சி வகைகள் எல்லாம் கொண்டு வச்சு கும்பிடுற அவையில பூசைக்கு சில ஆட்கள் விருப்பப்பட்டு போற கொடுப்பாங்களாம் அந்த இறைச்சி வகையெல்லாம்
ம் கொண்டு ஆ
ஓ
சாப்பிடணுமா.
ஆ
அங்க தேனும் தினையும் தான் ஃபேமஸ். அதால இவர் உண்டா தேன் இங்க திணையை நாட்டி எல்லாத்தையும் காய வச்சு குத்தி எடுத்து கொண்டு வர்றோம்.
ம் ஆ நான் என்ன சாப்பிடலம்மா தினை உண்மையாக சாப்பிடல.
ம் இப்போ கிடக்கு தினம் கூடா போச்சு.
பாப்போம் ஒரு நாள் சாப்பிடுவோம். ம் சரி பாப்போம்.
எங்களோட வீட்டை
ம்
கூடாம இல்லை
நாட்டி தான் கொண்டு வர்றோம் நாங்க கதிர்காமம்.
வேறு அந்த திணையில் நம்ம வேறு செய்கிறா புட்டுக்கு எப்படி செய்கிறா?
கஞ்சி ஆச்சுதான்.
கஞ்சி ஆச்சு. இந்த சாப்பாடெல்லாம் இப்போ மறிய போயிட்டு என்ன?
ஓ,
ஆ
ஆ சாப்பாடு முருகன்.
தமிழர்கள பாரம்பரியம் அது. ஏனண்டா தமிழ் கடவுள் தானே முருகன் தானே நம்மளோட தமிழர் கடவுள்.
திணையை குத்தி அரிசியோட போட்டு கஞ்சி ஆய்ச்சி குடிச்சா
ஓ ஓ
ம்.
போதும்.
முருகன் முருகன்ட்ட பேரை வச்சிருக்கிற உள்ள நமக்கு மெய் சிலுக்கிற வாய்க்குனே.
அதால அவருக்கு கொண்டு வர்றோம் அது இது. ம்.
என்ன ஒரு தமிழ் கடவுள் அவ்வளோ இந்த உணர்ச்சி பூர்வமான ஒரு ஆள் அவர்.
ஏன் திணை நான் அதை பற்றி நான் முருகனுக்கு கொண்டு வர்றதையும் பற்றி அவர் சாப்பிட்டதையும் பற்றி இப்போ கதைச்சேன்.
ஆ
கதைச்சு முடிஞ்சு இப்போ நீ என்னை வந்தால் கதைச்சிருக்க நேரம் இல்லை. இப்போ halwa செய்ய போகிறோம்.
சரி, அப்புறம் நாங்கள் இந்த அப்பம்மா வேறு உருட்டி வச்சு அவ பார்த்தீங்களா?
வெட்டி வச்சுக்க
ஓ,
இப்போ இதை நாங்கள் இப்போ உருட்டி சொல்கிறது.
பண்ணி பண்ணி வெட்டி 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 என்னைக்கு போடுறோம்.
ஓ ஓ
என்ன ஒரு என்ன ஒட்டுமை.
ஆ ஒட்டுமா அம்மா என்ன?
ஓ மா ஒட்டும் இதாண்டா ஒட்ட மாட்டேன்.
ஓ ஓ
போகிறேன் போகிறேன். கண் கொஞ்சம் போச்சாதான் கண் மக பண்ணுங்க நீங்கள்.
ம்
இருந்தாலும் கை பழக்கம் போகாது. நீ பிடுங்க நான் விட்டு
ஆ
halwa விட்டுருவோம். Halwa பண்ணி halwa விட்டுருவோம். இதை கிளப்பி எண்ணெய்க்கு போடுவோம். நீ கிளப்பி கிளப்பி போடுமா?
அந்நேரம் இருந்து இந்த வெட்டுவான் வெட்ட மாத்துது
நல்லா இருக்கு.
இல்ல, வேற ஸ்டைல்ல பண்ணே இல்லாத ஒன்று ஓகே. இந்த ஸ்டைல் தானே பண்ணி தரோம்.
இந்த சைட்லாம் பண்ணுறேன்.
ம்
அது சதுரமாக பண்ணக்கூடாது, வழி இல்லை.
ம்
பொரிஞ்சிட்டோம், பொரிஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம். பொரிச்சு பொரிப்பட்டது இறக்குறோம். தண்ணி ஊற்றுறேன். அது அடுப்பில் தாச்சி வைக்க போகிறேன். சீனி போட போகிறேன்.
சீனி பா தவிர வேற என்ன போடல அம்மா?
வேறு என்னத்தை போடுறப்பா?
இல்லை பாகுக்கு பதிலா?
பாகு சும்மா சாப்பிடலாம், இல்லாட்டி வேறு சீனியை போட்டு பனஞ்சி சு சுடலாம்.
ஆ ஆ ஆ
அது பத்தும்.
ம் இப்போ நான் என்ன கேட்டா அப்போ சீனி பா பதிலா சக்கரை பா அப்படி விடல அப்படின்னு
பாகாச்ச வேண்டாம். ஆ சர்க்கரை பாவம் நாங்கள் சர்க்கரை பாவம் எடுத்து வரல,
நீங்க விடல விடையில அதை விட்டு கேட்க நான்.
விடலாம் தான்.
ஆ அதான் கேட்டேன் நான்.
அடுத்து அது ஒரு நாள் செய்யல,
ஆ
ஒரு
விடல தானே, அது எப்படி வருது வந்து தெரியாது.
ம்
அடுத்து இது கலர் மாறுமாக்கும். சக்கரை பாவு விடக்குள்ள அதுல கலருக்கு மாறுது. இது சீனி பாவுக்குள்ள வெள்ளையா வடிவா இருக்கும் பாக்குறது.
ஆ ஆ ஆ ஆ ம் இப்போ இப்போ அவ்வளோ நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. எப்படி ஆ முருமுருண்டு ஆ தேங்காய் பூ போடுறது அவ்வளோ தேங்காய் பூ போடுறது அந்த ஸ்டெப்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
அங்கால வா,
ம்
அது இருக்கட்டும்பா.
அது ஒரு ஆச்சு.
அதான் சட்டிக்கு போட்டு பிரட்ட போகிறோம்.
ஆ சரி,
பாகு ஊற்ற போகிறோம் இந்த அல்வாவுக்கு. இருக்கும் பாகு ஊற்றி
கையில் வந்து விடுவாங்க அம்மா.
நான் கையில் ஊற்ற மாட்டேன்.
பால் காய்ச்சறதோட கஷ்டமா வேலை இது.
திறக்கு.
ம் காணுங்க என்ன விடுங்க, நான் சாப்பிடுவோம். ம்
சாப்பிடு நல்லா. ஆ
வா, எல்லாம் பாகாச்சு முடிஞ்சு நாங்கள் இப்போ குரக்கங்குழ காய்ச்சிருக்கோம்.
ஓ குரக்கங்குழ
குரக்கங்குழையும் இந்த Halwa சேர்த்து சாப்பிட வரோம் நாங்கள்.
குரக்கங்குழ காய்ச்சி போகிறோம். தேங்காய் பாலை புழிஞ்சி சட்டியில் வச்சிருக்கி அதை தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம் கொதிக்க.
ம் ம் ம்
கொதிச்சது மா போட்டுக்கின்றான்.
அப்பம்மா இப்போ உப்பு போட்டாவும் அப்போ நீங்களும் உங்களுக்கு விட தேவையான அளவு உப்பு போடலாம்.
சீனி போட போகிறேன்.
சீனி எப்போ வர்ற மேலே கொஞ்சம் வரும் இல்லையா? பால் கொஞ்சம் வரும் இல்லையா?
இல்லை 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 இல்லை, தேங்காய் பாலோட கரையும்.
ஏன் நேரத்தில் வர்ற? அப்போ மா போட்டு சீனி வரும் இல்லையோ?
இல்லை,
அப்போ நாங்கள் அவனுக்கு ஒரு முறை கொஞ்சம் எனக்கு ஞாபகம் மா போட்டு சீனி வரும்.
மாவு போட்டு கிண்டுனா களி போல் வரும், கரைச்சி போட்டு ஊற்றுனா கூழ் போல் வரும்.
சரி.
உப்பு போட்டிருக்கேன். நீ மா இது கொதிச்சது மாவை கரைச்சி ஊற்றி காய்ச்ச போடுறோம்.
ம் சீனி எவ்வளோ அப்பமா அப்படிக்கு?
முக்கால் சுண்டு சீனி,
ஆ அப்போ குரக்க நம்ம எவ்வளோ ஹாஜ் அப்புறம் எவ்வளோ அளவு எழுதி குரக்கு நீங்கள்
முக்கால் சுண்டு மா ஓ மாட்டம் போடலாம்.
குரக்கம் தானே? முக்கால் சின்ன மாக்கு சீனி.
முக்கால் சுண்டு சீனி.
ஆ அப்படியா? Halwa முடிஞ்சுன்னு போட்டு நல்லா டேஸ்ட் ஆகி.
நீங்கள் அணி சாப்பிட போறீர்கள், யாருக்கும் கொடுக்காட்டி தே தேவையில்லை.
ம்
நம்ம சாப்பிட்டு நம்மளை கூட நான் சாப்பிட்டேன்.
அப்படி இல்லை, வருஷத்துக்கிட்டு வருவாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும்.
நீ சாப்பிடு, நான் சாப்பிட்டு வச்சேன்னா இன்னும் ஒரு கொடுக்கணும்.
ம் அப்படியா?
ஓ நான்
ம் ம் அப்படி இல்லை,
நாங்க அப்படி நாங்க அப்படி இல்லை, எல்லாரும் சாப்பிட்டு போட்டு எங்களுக்கு இல்லாடி பரவாயில்ல.
செய்கிற என்னத்துக்கு
அப்படி இல்லை, தமிழர்கள் ஆமா தமிழர்களோட பண்பு என்ன நமக்கு இல்லாட்டியும் எங்களால் கொடுக்குறதா நம்மளோட ஒரு பண்பாடு.
அது சோறு, அது சோத்த கறியை நமக்கு இல்லாட்டியும் மலிச்சு கொடுக்கலாம்.
ஆ அப்போ இதை கொடுக்கலாம்.
கொடுத்துட்டு தண்ணியை குடிச்சிட்டு பார்த்தா நமக்கு வயிறு நிரம்பிடும்.
ஆ
எங்களப்பா அந்நேரம் விதைச்சி இந்த குரக்கன் அறுக்கிறோம்.
ஆ என்ன?
நாங்கள் மூடக்கணக்கில் அறுப்போம். அறுத்து ஆக்களை பிடிச்சி குத்துறோம்.
ம் ம்
குத்தி புடைச்சி எடுத்து கொத்து கணக்கில் விற்கிறோம். அந்நேரம் ஒரு கொத்து நூறுரூவா, இப்பயோ இப்போ அறநூறுவா
ம் ம் இப்போ செய்கிறவங்க யாருண்ணே?
செய்கிறாங்கல்ல. அந்நேரம் பார்த்தா குரக்கன் சரிண்ணா நான் கற்று வந்தேன்.
ம் ஆ
எனக்கு ஒன்றா இன்றைக்கு மட்டும் வா மகளே என்ன எங்களப்பா நாங்கள் போய் அறுக்கலாம்.
அப்பா ஆ ம் ம்
அறுத்துறது கைப்போட்டி கடகம் அது வழியை கொட்டுறோம்.
ம் கடக மாட்டேன்னு
கடகம் வந்தால் அஞ்சு மரக்கால் நெல் பிடிக்கிற கடகம்.
கடக மாட்டேன் சொல்கிறாங்க.
ஓ அது கடகம்.
அப்போ மறைக்கான ஒரு ஓ ஓ மரைக்கால்.
கைப்பற்றி ரெண்டு மரைக்கால், மரைக்கால் உண்டு.
ஆ சரி சரி, உங்களுக்கு கடகம்.
தெரியாது, மறைக்காத தெரியாது.
ம்
இப்ப
தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன் பாருங்க. ஆற்றுக்கு ஊற்றுறேன்.
தேங்காய் பாலெல்லாம் வந்து ரஞ்சித்து மகனே. என்னண்டா மூடி வச்ச மூடி வச்ச கொதிச்சா சரியா எங்களுக்கு கொதிச்சா சரியாமலுக்கு மறுக்கா திறந்தாண்டா கொதிச்சு பொங்கி வடியுது திரஞ்சு போயிட்டு.
ம் ம் ஓ ஓவே
ஓ
இந்தியாவில் ராகி வண்டி விடுறாங்க. ஏன் ராகி வண்டி விடுறது தெரியுமா?
எனக்கு தெரியும் மகனே.
நம்ம பக்கம் ராகி வண்டி விடுறோம்ல இங்கே குறக்கான விடுவாங்க.
குரக்கன் இது கனவேருக்கு நல்லா சீனி வருத்தக்காரரு,
ஓ ஆ ஆ
நெஞ்சு வருத்தக்காரரு, இது சாப்பிட்டா நல்லா சத்துக்கு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க கலந்து.
ம் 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 ம்
அதே தண்ணி அரிக்கணும் என்ன
ஆ கட்டியா என்னம்மா?
அவிய கட்டியாக்கணும் குடிக்கிறല്ലോ.
குறக்கங்கூட ரெடி ஆயிட்டு பாருங்க. ம் இறக்கும் என்னம்மா?
ஓ
ம் சரி இறக்கும்.
நாங்கள் எங்களோட பதத்துக்கு இறக்கிருக்கோம். இன்னும் அடுப்பில் வச்சு இறக வச்சாமான்னு துதல் கட்டி போல வரும், கட்டியாக வரும் நல்லா இருக்கும்.
கட்டியா என்னம்மா? ஆ
ஒரு கோப்பையில் ஊற்றி வச்சா துதல் மாதிரி வெட்டி வெட்டி சாப்பிடணும்.
ஆ சாப்பிடலாம். இல்லை இப்படியே வச்சாலும் கட்டியாகும் தானே?
இப்படியே வச்சாலும் இதுவும் அவ்வளோ கட்டியாகாது.
ஆ
இப்போ நம்ம கூழ் குடிக்கிற வருவதுக்கு எடுத்துருக்கோம்.
ஆ எனக்கு சரியா விருப்பம். அம்மா ஒன்று எத்தனை காய்ச்சி அதிகம் இருக்கும்.
ஆ
சரி நம்ம இப்போ குறக்கண கண்டா இதை மறந்து அம்மா இதை குறக்கண கொண்டு சாப்பிடலாமா? கலந்து விடு.
இல்லை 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 இல்லை
ஏ சாப்பிடலாம் Halwa.
இது நஞ்சு போகும், ஊறி நஞ்சு போகும்.
ஆ அது சரி. ஆ ஆ காணும்மா. அப்போ நாங்கள் இப்போ Halwa செஞ்சு முடிஞ்சு இப்போ எங்களை அப்பம்மா குறக்கங்களும் காய்ச்சிருக்காவோ இதை குடிக்க போகிறோன்னே. சூடாக இருக்கு அம்மா.
சுடுகுண்டா
சுட சுட என்னும் கரண்டியால் இல்லை இந்த ஒத்தி வீட்டில் இப்படி பிடிச்சா வலிச்சு வலிச்சு நக்குறான்.
ஆ ஆ ஆ சாப்பிடு பாருங்க.
நாங்கள் அப்படி தானே என்ன
கைகால இப்படி இழுத்து இழுத்து நக்கிறான்.
ம் ம்
இப்படி தான் நக்குறேன்.
நக்கி பாரு
நல்லா தான் ஆயிக்கும். கையால் நக்குனா தான் நல்லா ஆயிக்கும்.
ருசி.
வாவ் என்ன டேஸ்ட் அம்மா.
ஊதி போட்டு சாப்பிடுங்க.
கரண்டியால் சாப்பிட்ற ஒரு சுடும்
கையாலே அப்படி உண்மையா தான் சுடாது.
வாவ் நல்லா ம் அரை
அரைக்கும் சுட்டான்னு சொல்ல மாட்டான்.
சுட்டா கொஞ்சம் சுடுது அம்மா.
ஏசுவாளிகள் சொல்ல மாட்டான்.
ஆரா இது ஏன் என்ன இது சுட்டா சுட்டா எனக்கு தான் வலி. உங்க வீட்டுல குரக்கங்கூழ விரும்பி சாப்பிட்றாரு உங்களோட பிள்ளைகள் நாலு பிள்ளைகள்.
மூத்தவன் சாப்பிடுவான்.
ம்
அவன் இவன் கருணாவும் சாப்பிடுவான்,
ம்
எல்லாரும் சாப்பிடுவோம் நாங்கள்.
சரி சரி.
இப்படி பிள்ளை இல்லாமல் நாங்கள்.
எங்களோட Halwa சுட்டு முடிஞ்சு அப்போ நான் குரக்கணம் வந்து சாப்பிட முடியுது. நான் எனக்கு இந்த சாப்பாடெல்லாம் இப்ப மறந்து போய் கொண்டிருக்கோம். நம்ம நம்மளோட தமிழர்கள ஒரு என்ன சொல்றது பாரம்பரியமான ஒரு உணவுகள் இதெல்லாம். முன்கூட்டியே எல்லாருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சிறப்பு தான் நல்ல.
இதுடன் எங்கள் வீடியோ முடிச்சு கொள்றோம் நாங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனே கிளிக் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா.
பாய்.
பாய்.